தளிர் ஊடக நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மனம் மயக்கும் இந்த மாலை வேளையிலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய நாள் ஒரு சிறப்பான ஒரு நாள். ஏனென்றால் நாம் மனிதனுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கடமைகள் இருக்கும். அந்த கடமை தன்னலமற்ற ஒரு பொதுநலம் நோக்கிலான ஒரு கடமை இருக்கின்ற போது அவனுடைய வாழ்வு சிறக்கின்றது. ஒரு சரித்திரம் உருவாகுவதற்கு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்றான். தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை அர்ப்பணித்து பிறருக்காக வாழும் பொழுது அவருடைய வாழ்க்கை வந்து உண்மையானதாக மாறுகிறது. அந்த வகையிலே தியாகச்சுடர் என்று போற்றப்படுகின்ற நம்மளுடைய தியாகச்செம்மல் திலீபன் ஐயா அவர்கள் உங்கள் எல்லோருக்கும் தெரிந்திருக்கும். யாராலும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வு. 15/9/1987ஆம் வருடம் அவருடைய நிகழ்வு. அந்த சோகமான ஒரு உணவு இல்லாமல் அந்த ஒரு உண்ணாவிரத போராட்டம் அகிம்சை வழியிலே அவர் முன்னிறுத்து நடத்திய அந்த ஒரு விடாமுயற்சியான அந்த ஒரு கோரிக்கைகளின் அடிப்படையிலான அந்த ஒரு உண்ணாவிரத போராட்டமானது அவருடைய மரணத்திலே சென்று முடிந்தது. அந்த ஒரு உயிர் நீத்த அந்த ஒரு உத்தமமான ஒரு மனிதர் நமக்கு விட்டு சென்ற அந்த கொள்கைகள், அந்த ஒரு தியாகச் சுடர்கள், அதை வந்து நம்ம வந்து இன்றளவும் வந்து நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தளிர் ஊடகம் சார்பாக கடந்த 14ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி ஒரு அருமையான பாடல் ஒன்று வெளியிடப்பட்டது. நம்மளுடைய தளிர் குழுமத்தின் ஆசிரியர் சிவமோகன் ஐயா அவர்கள் அருமையான உணர்வுபூர்வமான பாடல் வரிகளை கொண்டு ஒரு நல்ல ஒரு பாடலை கொடுத்திருந்தார். அந்த பாடலை வந்து பிரபல தென்னிந்திய திரைப்பட பின்னணி பாடகர் மற்றும் இசையமைப்பாளர் திரு VM Mahalingam அவர்கள் வந்து இசையமைத்து பாடியிருந்தார். அவருடன் சேர்ந்து பிரபல தென்னிந்திய பின்னணி பாடகி திருமதி சைந்தவி அவர்கள் வந்து அந்த பாடலை வந்து உறுதுணையாக அருமையாக பாடியிருந்தார்கள். இந்த பாடல் இன்று தமிழ் சமுதாயத்தின் மத்தியிலே வந்து ஒரு மாபெரும் ஒரு புரட்சியாக, ஒரு எல்லோருக்கும் ஒரு பரிச்சயமான ஒரு நல்ல ஒரு வரிகள், எல்லோரும் ஈர்க்கக்கூடிய வரிகளால் வந்து எல்லோரும் இந்த பாடலை போற்றுகின்ற ஒரு விதமாக வந்து அந்த பாடல் வந்து பிரபலமாகிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அந்த பாடலை பற்றி ஒரு கலந்துரையாடல் வந்து நம்மிடையே இருக்கிறார் பிரபல அரசியல் வித்தகர் அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் வந்து ஸ்கார்ப்ரோ மத்திய பகுதியின் கல்வி சபை உறுப்பினர் திரு நீதான் ஷான் அவர்கள். அவரை வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த பாடலை பற்றி அவரிடம் கொஞ்சம் கலந்துரையாடலாம். வணக்கம் ஐயா, உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி, நன்றி. முதலிலே இந்த 37வது ஆண்டை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களின் நினைவுகளை சுமந்த வண்ணம் 37 ஆண்டுகள் கடந்திருக்கின்றன. சிறு வயதிலே அங்கு நல்லூரிலே சென்று அந்த உண்ணா விரத போராட்டம் தொடர்ந்து இடம்பெற்றதை நேரடியாக பார்த்து உருகிய ஒரு சிறுவனாக என்னுடைய நினைவுகள் மீண்டும் மீண்டும் ஒவ்வொரு வருடமும் செல்லும். அந்த வகையிலே பல முயற்சிகளை எடுத்து வருகின்றோம். தியாக தீபம் திலீபன் அண்ணா அவர்களின் நினைவுகளை கனடிய மண்ணிலே அடுத்த சந்ததிக்கும் வேற்றின மக்களுக்கும் எடுத்து செல்வதற்காக இப்போ உணவு கொடை செய்வது போன்ற விடயங்களை. அந்த வகையிலே இந்த பாடல் வந்ததும் அந்த பாடலை கேட்ட பொழுது மிகவும் உருக்கமாக இருந்தது. உண்மையிலே உங்களுக்கு தெரியும், எங்கள் விடுதலை போராட்டத்தின் பொழுது கலைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. எல்லா விடயங்களும் ஆவணப்படுத்தப்பட்டது, கலை மூலமாகவும் ஆவணப்படுத்தப்பட்டது. ஆகவே அந்த அந்த கலைத்துறை வளர்ச்சியின் காரணமாக பல விடயங்களை எமது மக்களுக்கு எடுத்து செல்லக்கூடியதாக இருந்தது. அந்த வகையிலே இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு கலைஞர்களும் தங்களது படைப்புகளில் ஒரு பெரும் பகுதியை தமிழீழ தாயக விடுதலைக்காகவும் அதன் வரலாற்றை பேணி ஆவணப்படுத்துவதற்காகவும் செய்ய வேண்டும் என்ற ஒரு விருப்பம் எனக்கு இருந்தது. அந்த வகையிலே சிவமோகன் அண்ணா அவர்களின் முயற்சி என்பது தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் நினைவை சுமந்து, அது நினைவு பாடல் மட்டுமல்ல, ஒரு வரலாற்றை சொல்கின்ற பாடல். அதில் நீங்கள் கேட்டீர்கள் என்று சொன்னால் ஒன்றுமே அவரை பற்றி தெரியாதவர்கள் கூட அதன் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கும். அது அடுத்த சந்ததி இப்பொழுது ஒரு நடனம் பயிலுகின்ற பொழுது, அந்த சிறுவர்கள் அந்த நடனத்தை பயிலுகின்ற பொழுது, அதன் பொருளை விளங்குகின்ற பொழுது மிக உருக்கமாக ஒரு வரலாற்றை அந்த அந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆகவே ஒரு நினைவு கூறல் என்பதை பல வகைகளில் செய்யலாம். முக்கியமாக எமக்கு இருக்கக்கூடிய திறமைகளை முழுமையாக அதற்கு பயன்படுத்தி ஒரு படைப்பை உருவாக்குவது என்பது ஒரு விதமான அதாவது ஒரு அவர்களுக்கு செய்கின்ற ஒரு அஞ்சலியாக பார்க்கலாம். அதே வேளையிலே எதிர்கால சந்ததிக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாகவும் பார்க்கலாம். அந்த வகையிலே சிவமோகன் அவர்களுக்கு நான் நன்றி கூற வேண்டும். சிறந்த வகையிலே பாடல் அமைந்திருக்கிறது. உண்மையிலே அதில் நிறையவே சோகமான ஒரு தோணியில் ஆரம்பித்து எழுச்சியும் இடையிடையே வருகின்ற பொழுது அந்த அந்த ஏற்றத்தாழ்வுகளோடு பார்க்கின்ற பொழுது இது திலீபன் அண்ணாவை பற்றி நாங்கள் நினைக்கின்ற பொழுது ஒரு சோகத்தோடு மட்டும் நின்றுவிட முடியாது. அவர் எதிர்பார்த்தது மக்கள் புரட்சி வெடிக்க வேண்டும் என்று. அந்த புரட்சி வெடிப்பதற்கான எழுச்சி தோன்றக்கூடிய வகையிலும் பாடல் வரிகளை அருமையாக நீங்கள் சொன்னது போல மகாலிங்கம் அவர்களும் சைந்தவி அவர்களும் அருமையாக பாடியிருந்தார். இரண்டு பேருக்கும் அந்த எழுச்சியான வசனங்களும் வருகின்றது, சோகமான இடங்களும் வருகின்றது. அதை வைத்து பார்க்கின்ற பொழுது உண்மையிலே அருமையான ஒரு படைப்பு ஒன்று தந்திருக்கின்றார். இதை ஒரு முன்மாதிரியாக பார்க்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய கலைஞர்கள் அவர் செய்வார், இவர் செய்வார், அந்த அமைப்பு செய்யும், இந்த அமைப்பு செய்யும் என்று பார்த்து கொண்டிருக்காமல், எங்களுக்கு ஒரு திறமை இருக்கின்றது என்றால் அந்த திறமையை எவ்வாறு எமது விடுதலைக்காக கொண்டு செல்லலாம், அதை எவ்வாறு ஒரு ஆவணப்படுத்தலுக்கு அல்லது எமது விடுதலையை நோக்கிய பயணத்திற்கு எமக்கான அங்கீகாரத்தை பெறுவதற்கான பயணம், எமது விடுதலை போராட்ட நியாயத்தை சொல்கின்ற பயணத்திற்கு கொண்டு செல்ல முடியுமோ அதை செய்ய வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. அந்த வகையில் அருமையாக அமைந்திருக்கிறது இந்த படைப்பு.
மிக்க நன்றி. அவர் மிக தெளிவாக மிக எளிய நடையில் வந்து சொல்லியிருந்தார் அவர். அந்த வகையில் இந்த பாடலோட சிறப்பை பற்றி நிறைய சொல்லியிருந்தார். ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்வி. அதாவது வந்து இன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு பாடல் பிரபலமாவதற்கு சமூக வலைதளங்களை தாண்டி ஒரு திரைப்படத்தில் ஒரு பாடல் இடம்பெற்றதுன்னா அதனுடைய ரீச்சே வேறன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் வந்து நிறைய பேர் வந்து பிரபலமாக அதை வந்து பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது. ஏன்னா திரைப்படங்களுக்கே வந்து உண்டான அந்த ஒரு ஈர்ப்பு, மக்களிடையே உண்டான அந்த ஒரு ஈர்ப்பு தமிழ் மக்களுக்கும் நிச்சயமாக உண்டு. அந்த வகையில் இந்த பாடல் ஒரு திரைப்படத்தில் இடம்பெற வேண்டும் ஒரு காலகட்டத்தில் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
நிச்சயமாக உண்மையிலே எமது திரைப்பட கலைஞர்கள் பலர் இருக்கின்றார்கள். எமது மத்தியிலே பல திரைப்படங்களை உருவாக்கி கொண்டிருப்பவர்கள் இருக்கின்றார்கள். திலீபன் அண்ணாவை பற்றி கூட ஒரு படம் எடுக்கப்பட்டு வருகின்றது என்று அறிகின்றேன். அவை அந்த வகையிலே இது எதிர்காலத்திலே ஒரு படம் உருவாக்கப்படுகின்ற குறும்படமாக கூட இருக்கலாம், அல்லது இந்த பாடலுக்கான பாடல் காட்சி மட்டுமாக கூட இருக்கலாம். அது ஒளி வடிவங்களில் வருகின்ற பொழுது இன்னும் அதிகமாக சென்றடையும். ஆனால் மக்களை சென்றடைகின்றது என்பதற்கு அப்பால், அதாவது இப்பொழுது உங்களுக்கு தெரியும், முன்பு இருந்தது போல ஒரு வானொலிக்குள்ளால் தான் இதை கொண்டு போக வேண்டும் என்றோ அல்லது ஒரு ஊடகத்தினிடம் கேட்டு கெஞ்சி போக வேண்டிய தேவை இல்லாமல் சமூக ஊடகத்தளம் ஒரு சமம்படுத்தி இருக்கின்றது. நமக்கு இருக்கக்கூடிய அக்சஸை, நமக்கு எவ்வளவு தூரம் ஒரு இடத்துக்குள் போக முடியுமோ என்று அதை பயன்படுத்தி கொண்டு செல்ல வேண்டும். அதே வேளையிலே எங்களுக்கு சமூக வலைத்தளங்களிலும் கூட பல சிக்கல்கள் இருப்பது உங்களுக்கு தெரியும். அதையும் தாண்டி செல்ல வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அதையும் தாண்டி நிச்சயமாக போக வேண்டும். என்னென்னு சொன்னால் சமூக வலைத்தளங்களிலே எம்மை பற்றி ஒரு தவறான பிரச்சாரங்கள் தொடர்ந்திருப்பதும் எமது விடுதலைக்காக அங்கீகாரம், அதாவது இப்பொழுது திலீபண்ணா அவர்களுக்கு தாயக பகுதிகளிலே செய்வதற்கு கூட சட்ட ரீதியான அனுமதியை பெற்று மக்கள் செய்கின்ற பொழுது வெளிநாடுகளில் சுதந்திரம் பேசுகின்ற வெளிநாடுகளில் எமது தியாசங்களை போற்றுவதற்கு தடை விதிக்கக்கூடிய சமூக ஊடகத்தளம் இருப்பது என்பது எமக்கு ஒரு இழுக்காக பார்க்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் மற்றும் சட்ட வல்லுநர்கள் அதை ஒரு இழுக்காக பார்த்து அதை செய்யப்படும். அதையெல்லாம் தாண்டி குறிப்பாக இது திரைப்படத்தில் இடம்பெற வேண்டும் என்று ஆவல் இருந்தாலும் அதையும் தாண்டி இந்த பொருள் என்பது நமக்கு இருக்கக்கூடிய விடுதலை கருப்பொருள், நமக்கு நடந்த விடுதலை போராட்டம் கருப்பொருள் என்பது நிறைய படைப்புக்கான ஒரு முன்மாதிரியான ஒரு பொருள். அதை மையப்படுத்தி இன்னும் பல படைப்புகள் வர வேண்டும் என்று ஆவல்.
மிக்க நன்றி. எல்லோருடைய ஆவலும் அதுவே. மிக சரியாக சொன்னீர்கள். இந்த திரைப்படத்தில் இதை போன்ற பாடல்களை பார்க்கின்ற போது அதனுடைய நிச்சயமாக ஈர்ப்பு நிச்சயமாக வேறு விதமாக இருக்கும் என்றே சொல்லலாம். இன்னொரு ஒரு கேள்வி ஐயா, இப்போ சமூக வலைதளங்களே என்னோட அடுத்த கேள்வி நான் ஆல்ரெடி சொல்லிட்டீங்க. சமூக வலைதளங்களில் நமக்கே உண்டான ஒரு நல்ல விடயங்கள் நடக்கின்ற போது அதுக்குண்டான எதிர்ப்புகளும் இருக்கும். எதிர்ப்புகள் எந்த வகையில் வேணால் இருக்கலாம். ஒரு சமூகத்தை தாக்கியோ அல்லது வந்து ஒரு தனிநபரை தாக்கியோ அல்லது அவருடைய படைப்புகளை தாக்கியோ அந்த விவகாரங்களிலும் இப்படி வந்து பல விடயங்கள் வந்து நடந்து கொண்டிருக்கின்றன. இதெல்லாம் தாண்டி நீங்கள் சொல்லிட்டீங்க, அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வந்து முன்னேற வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ இந்த காலகட்டத்தில், இப்போ புலம்பெயர்ந்து வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய பிள்ளைகள் வந்து தமிழ் மொழியை வந்து ஒரு தாய்மொழியாக பாராமல் ஒரு பயிற்று மொழியாக பார்க்கின்ற இந்த வேளையில் இதை போன்ற பாடல் வரிகள் அவர்களுடைய மனதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு நம்ம என்ன ஆவணம் செய்ய வேண்டும்னு உங்களோட கருத்தையா?
நிச்சயமா நீங்கள் சொன்ன முதல் விடயத்தில் ஒரு விடயத்தை சொல்லிக்கொண்டு தொடரலாம் என்று நினைக்கிறேன். அதாவது இப்பொழுது எங்கள் மத்தியிலே எதிர்ப்பு வேலைகள் செய்பவரை விட்டுவிட்டு சாதகமான வேலைகள் செய்பவர்களை தாக்குகின்ற ஒரு பாணி இருக்கின்றது. சாதகமான வேலைகளை செய்கின்ற பொழுது யார் செய்தாலும் அது சரியான விடயம் என்று சொன்னால், ஏனென்றால் இந்த படைப்புகள் எங்களை தாண்டி வாழப்போகின்ற படைப்புகள். நான் இருக்கலாம், அல்லது இந்த படைப்புகள் உருவாக்கியவர்கள் இருக்கலாம், எல்லா சில காலங்களுக்கு பின்பு அவை அந்த ஒரு தனிநபர்களை விட்டு ஒரு இது எமது விடுதலைக்கு ஒரு தேவையான ஒரு விடயமா, இது எமது மக்களின் அரசியல் அபிலாஷைக்கோ அல்லது அவர்களது உரிமைகளுக்கோ தேவையான விடயமாக இருந்தால் அதை செய்கின்றவர்களை ஊக்குவித்து அதை பலப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டியது எல்லோருடைய கடமையாக இருக்கணும். அந்த வகையில் தான் நான் பார்க்கிறேன். இப்பொழுது இந்த பாடலை பற்றி கூறுவது கூட அது இதன் மூலமாக இன்னும் பலரை உருவாக்க வேண்டும், பலருக்கு இந்த விடயம் சென்றடைய வேண்டும். இந்த அடுத்த சந்ததிக்கு சென்றடைவதற்கு நிச்சயமாக இதை இங்கே இருக்கக்கூடிய நடன ஆசிரியர்கள், பாடல் ஆசிரியர்கள் இந்த படைப்புகளை உள்வாங்க வேண்டும். அதிகமாக அவர்களை ஊக்குவித்து பல படைப்புகளை உருவாக்குவதற்கு சேர்ந்து பயணிக்க வேண்டும். அதாவது ஒரு கொலாபரேஷன் சொல்லார். ஆகவே எனக்கு தெரியும் சிவமோகன் அண்ணா அவர்கள் பாடல்கள் வந்துவுடன் ஒரு நடன ஆசிரியர் ஒருவர் அதற்கு திறம்பட ஒரு நடனத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அந்த வகையிலே ஒவ்வொருவரும் கலைஞர்கள், நடன கலைஞர்கள், பாடலாசிரியர்கள், இசை ஆசிரியர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து செயல்படுகின்ற பொழுது இந்த விடயம் அடுத்த சந்ததிக்கு சென்றடையும். அதே வேளையிலே மொழிபெயர்ப்பு, தமிழ் கற்காவிட்டாலும் அவர்களை ஒதுக்கி விடாமல், தமிழ் தெரியாவிட்டாலும் அந்த பிள்ளைகளை ஒதுக்கி விடாமல் இந்த பாடல்களை தமிழிலே இருக்கட்டும், அதை மொழிபெயர்த்து அவர்கள் விளங்கப்படுத்தி தமிழ் மூலமாக அதை படிக்கின்ற பொழுது அவர்களுக்கும் ஆர்வம் வரக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் தமிழியல் என்பது தமிழர் வரலாற்றை படிக்கின்றதும் ஒன்றும், தமிழ் மொழி படிப்பது ஒன்றோடு, அதனால தமிழியல் என்று தமிழர்களின் வரலாற்றை படிக்கின்ற விடயத்தையும் நாங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். அதை செய்வதற்கு சில வேளைகளிலே அதை மொழிபெயர்ப்பு செய்து கொண்டு செல்ல வேண்டிய தேவையும் இருக்கின்றது.
மிக ஒரு நல்ல ஒரு விடயத்தை சொல்லியிருக்கார் நீதான் அவர்கள். என்னென்னா, இப்போ வந்து இந்த கருத்துக்களை வந்து மொழிபெயர்ப்பு செய்து அதை வந்து மக்களுடைய மனதில் சரி, வேறு மொழி பேசுகின்ற பிற இனத்தவர்களாகட்டும், எந்த மொழி பேசுகிறவர்களாகட்டும், இது வந்து மொழிபெயர்ப்பு செய்து அந்த கருத்துக்களை நம்ம வந்து பதிவிடுகிற போது அவர்களுடைய மனதில் வந்து அந்த தாக்கம் ஏற்படும் அப்படின்றது மிக அருமையான ஒரு பதில். இது வந்து இளைஞர்களுக்கும் சரி, நேயர்களுக்கும், பார்த்துக்கொள்ள நேயர்களுக்கும் இது வந்து நல்ல ஒரு பாடமாக இருக்கும்னு நம்புகிறோம் நாங்கள். சரி, இப்போது அடுத்த ஒரு கேள்வி அவங்ககிட்ட. இந்த பாடல் வெளிவந்திருக்கு. இப்போ வந்து இதை பற்றி நிறைய பரவலாக சமூக வலைதளங்களில் வந்து ஊடகங்களில் வந்து நிறைய பேர் வந்து தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள், எல்லாமே நடந்துகிட்ருக்கு. இது வந்து இதனுடைய அடுத்த கட்டம் என்னவாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்?
நிச்சயமாக இது சிவமோகன் அவர்கள் தளிர் ஊடகத்தின் முதன்மை ஆசிரியர். ஒவ்வொரு கட்டத்திலும் ஒவ்வொரு பாடல்களை, தலைவரை பற்றிய பாடல், மாவீரர்களை பற்றிய பாடல், தமிழ் மரபு திங்களுக்கான பாடல் என்று பலவற்றை உருவாக்கி கொண்டு வருகின்றார். அவர் தொடர்ந்து அந்த படைப்புகளை தந்து கொண்டிருக்க வேண்டும். அதற்குரிய ஆதரவை நாங்கள் சமூகமாக கொடுத்து கொண்டு வர வேண்டும். அவர் வேறு படைப்புகள் உருவாகின்ற பொழுது அவரும் அதற்குரிய ஆதரவை வழங்கி கொண்டு தான் வருகின்றார். அவை ஒருவர் ஒருவர் புரிந்துணர்விலே அந்த அந்த படைப்புகளின் ஆழம் அறிந்து, தேவை அறிந்து நாங்கள் அவற்றை ஊக்குவித்துக் கொண்டு வர வேண்டும். அடுத்த தாக்கம் என்பது, அடுத்த கட்டமாக நான் பார்ப்பது இந்த பாடல். இப்பொழுது இந்த பாடலை எடுத்துக்கொண்டோம் என்றால் இந்த பாடலை இன்னும் பரவலாக சிறுவர்களுக்கு, மாணவர்களுக்கு கொண்டு செல்வதற்கு ஆசிரியர்கள் எடுத்துக்கொண்டு, அதே நேரத்தில் ஆங்கிலத்தில் சப்டைட்டில் என்பார்கள். அதை அவர்கள் கூகுள் டிரான்ஸ்லேட்லேயே போனால் அது சரியான விடயம் வராது. இதை போட்டிகள்னா வேறு வேறு விதமாகவே ஒரு சரியான ஆங்கில புலமை இருக்கக்கூடிய அந்த பொருள் உணர்ந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறது, அதாவது வார்த்தைக்கு வார்த்தைகளை பொருள் உணர்ந்து டிரான்ஸ்லேட் பண்ணுறதை அதை சப்டைட்டிலாக போட்டோ அல்லது ஒரு பந்தியாக அதை விவரித்தோ கொடுக்கின்ற பொழுது அது கூட இன்னொரு விதத்திலே உருவாக்கப்படும். இது ஒரு விதத்திலே அடுத்த சந்ததிக்கு சென்றடைவதற்கும், உங்களுக்கு தெரியும், நாங்கள் சில நேரங்கள் தமிழ் படங்கள் பார்க்கின்ற பொழுது அதில் வருகின்ற மொழிபெயர்ப்பும் பாடலுக்கும் சம்பந்தமே இருக்காது.
ஆமாம், ஆமாம்.
அவை அதை உருக்கமான முறையிலே இதை அறிந்த ஒருவர் செய்து கொடுத்து அதை போடுகின்ற பொழுது அது சில வேளையிலே இன்னும் அதிகமானவர்களுக்கு சென்றடையக்கூடியதாக இருக்கும். இந்த பாடலுக்குரிய காணொளியிலே தியாக தீபம் திலீபன் அண்ணாவின் சில காட்சிகள் வருகின்றது. அதை கூட மையப்படுத்தி சில விடயங்களை நாங்கள் இன்னும் அதிகமாக செய்கின்ற பொழுது நான் நினைக்கிறேன் இது ஒரு படைப்பு என்பது அந்த படைப்போடு நின்று விடாமல் அந்த படைப்பு இன்னும் பல படைப்புகளுக்கு ஊக்குவிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
மிக்க நன்றி. மிக சரியாக சொன்னீர்கள். ஒரு கடைசி கேள்வி உங்ககிட்ட. இப்போ வந்து நீங்கள் ஊக்கத்தை பற்றி பேசினீர்கள். இப்போது இதை போன்ற பாடல்கள், தனிப்பட்ட இண்டிபெண்ட் ஆல்பம் என்று சொல்லப்படுகின்ற இது போன்ற தனியான பாடல்களை வந்து தொகுத்து இதை வந்து ஒரு போட்டியாக பாவித்து பிள்ளைகள் இடத்துல வந்து ஒரு போட்டியாக கொண்டு சென்றால் அது வந்து வெற்றி பெறுமா அப்படின்றது உங்களுக்கு கருத்து என்ன?
நிச்சயமாக, அதாவது இப்பொழுது பல சுற்றுக்கள் இருக்கின்றது. சில இடங்களிலே மெல்லிசை பாடல், துள்ளிசை பாடல் என்று, தாயக பாடல், புலம்பெயர்ந்த சமூகத்தினால் உருவாக்கப்பட்ட தாயகம் சம்பந்தமான பாடல்கள் என்றெல்லாம் போட்டிகள் வைக்கின்ற பொழுது இங்கே இருக்கக்கூடிய உருவாக்கத்துக்குரிய மரியாதையும் கிடைக்கின்றது. எமது விடுதலை போராட்டம் என்பதை பற்றிய விடயங்களை சொல்வதற்கு தகுதியானவர்கள் நாங்கள் தான். அதை அனுபவித்தவர்கள், அதிலிருந்து அந்த இதயத்திலிருந்து வருகின்ற பொழுது, ஆகவே அந்த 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 விடயத்தை சொல்லுகின்ற ஒரு இடத்துல இப்பொழுது எங்களது திரைப்படங்கள் சில வந்திருக்கின்றன. அவை மிகவும் ஆழமாக எமது விடுதலையை பற்றி சொல்லக்கூடியவையாக இருக்கின்றன. அந்த வகையிலே நான் சொல்லக்கூடிய விடயம் என்னவென்று சொன்னால், இந்த போட்டிகளில் ஒரு சிறப்பு பகுதிகளை அல்லது வானொலிகளில் ஒரு தொகுதி நேரத்தை தாயக பாடல்கள் என்று மட்டும், அதாவது புலம்பெயர்ந்த கலைஞர்களின் பாடல்கள் என்று சொல்கின்ற பொழுது பல பாடல்கள் இந்திய பாடல்களை ஒற்றி செய்வதற்குரிய காரணம் இருக்கின்றது. என்றால் தொழில் ரீதியாக வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக. ஆனால் எமது கருப்பொருளை மையப்படுத்திய புலம்பெயர்ந்த சமூகத்தின் பாடல்கள் என்ற ஒரு பகுதியை நாங்கள் நிச்சயமாக ஊக்குவிக்க வேண்டும். ஏனென்றால் எல்லாவற்றிலும் நாங்கள் அதை இன்னொரு பாணியிலே சொல்லிட்டு தான் வெற்றி அடைய வேண்டும் இல்லை, எமது கதைகளை சொல்கின்ற பொழுது நிச்சயமாக வெற்றி அடைய முடியும் என்ற ஒரு விடயத்திற்கு கொண்டு வர வேண்டும்.
மிகச்சரியாக சொன்னீர்கள். மாற்றம் ஒன்றே மாறாதது என்கின்ற அந்த ஒரு சொற்றொடருக்கு ஏற்ப இந்த மாற்றங்கள் இந்த சமுதாயத்துக்கு, குறிப்பாக தமிழ் சமுதாயத்துக்கு, இந்த வளருகின்ற இந்த இளம் சமுதாயத்திற்கு நிச்சயமாக தேவைப்படுகிறது. ஐயா அவர்கள் சொன்னது போல வந்து நம்மளுடைய சமுதாயத்தில் இதை போன்ற போட்டிகள் நடைபெற வேண்டும். தாயக பாடல்கள், மறுமலர்ச்சி பாடல்கள், தமிழ் ஈழத்தை மையப்படுத்திய பாடல்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு போட்டிகள், அதற்குண்டான சுற்றுகள் நடத்தப்பட்டால் பிள்ளைகள் மனதில் மட்டுமல்லாமல் பிற மொழி பேசுபவர்களுக்கும் அது ஒரு ஆர்வம் உண்டாகும். அதை வந்து மொழிபெயர்த்து வழங்குகின்ற போது அதனுடைய படைப்பு, அதனுடைய சிறப்பு எல்லோருக்கும் தெரியும் என்பதிலே எந்த ஒரு ஐயமும் இல்லை. உங்களுடைய அதாவது வந்து இதனால் வந்து இந்த பாடலை பற்றி நிறைய பேசிட்டோம் நம்ம. உங்ககிட்ட ஒரு பொதுவான கேள்வி, நீங்கள் நேயர்களுக்கு ஏதாவது பொதுவாக சொல்ல விரும்பினா நீங்கள் சொல்லலாம்.
நிச்சயமாக இந்த எமது போராட்டத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது தியாக தீபம் திலீபன் அண்ணா அஹிம்சை வழியில் போராடினார் என்பது மட்டுமல்ல சிறப்பு. ஏனென்றால் அது ஒரு வகையிலே சில வழிகளிலே புரிந்து கொள்ளலாம். ஆயுத போராட்டத்தில் ஆயுதம் தூக்கி போராடியவர்கள் குறைந்த பார்க்கின்றது என்றல்ல, அஹிம்சை வழி கூட எமது எதிரிக்கு பயன்படவில்லை. அது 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 மூலம் கூட, என்றால் எங்களை அதிகமாக ஏன் வன்முறைக்கு செல்கின்றார்கள் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு கட்டத்தில் சொல்லப்படுகின்றது, எதிரி தான் தீர்மானிக்கின்றான் நாங்கள் எந்த விதத்தில் எமது போராட்டத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே உண்மையிலே எந்த போராளியாக இருந்தாலும் அவர்களது அது சில வழிகளிலே நாங்கள் தளபதிகளை பற்றி பேசும் ஒரு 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 வீட்டிலே, ஒரு குடும்பத்திலே, உங்களது குடும்பத்தில் ஒரு மாவீரர் இருந்தால், இறந்திருந்தால் அவரை பற்றி ஒரு பாடலை உருவாக்குங்கள். தெரிந்து கொள்ளட்டும் மக்கள். இந்த உங்களது ஏன்னு சொன்னால் நாங்கள் எல்லா மாவீரர்களை பற்றிய விடயங்களும் அவர்களது ஒரு எண்ணிக்கையாக நாங்கள் சொல்லி இத்தனை ஆயிரம் மாவீரர்கள் இழந்து விட்டார்கள் என்று சொல்ல, இறந்து விட்டோம் அல்லது இறந்து விட்டார்கள் என்று சொல்வதை விட ஒவ்வொரு மாவீரர்களின் கதைகளையும் கலைப்படைப்புகளாக, கவிதைகளாக, கட்டுரைகளாக கொண்டு வருகின்ற பொழுது, ஆவணப்படுத்தப்படுகின்ற பொழுதுதான் நமது வரலாறு சரியான வழியிலே கொண்டு செல்லப்படும். எமது வரலாற்றை அழிப்பதற்கான பல முயற்சிகள் எடுக்கப்பட்டுகின்றது. ஆவணப்படுத்துவதற்கு எங்களுக்கு இருக்கக்கூடிய வருடங்கள் நான் நினைக்கிறேன் 10-20 வருடங்களுக்குள் பலரை இழந்து விடுவோம். அவை அந்த 10-20 வருடங்களுக்குள் நிறையவே ஆவணப்படுத்தப்பட வேண்டும். அதில் ஒவ்வொருவரும் பங்காளர்களாக மாற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
மிக்க நன்றி ஐயா. காலத்தின் கட்டாயத்தை மிக தெளிவாக மிக எளிய நடையிலே வந்து நமக்கெல்லாம் தெளிவுபடுத்தியிருக்கிறார். காலத்தின் கட்டாயம் எது? 10-20 வருடங்களுக்குள்ள நமக்கு இருக்கின்ற இந்த ஒரு அவைலபிள் ரிசோர்ஸ் சொல்லப்படுகின்ற யாரெல்லாம் இருக்கின்றார்களோ நம்ம போற்றி பாதுகாக்க வேண்டிய அனைவரையும் வந்து பயன்படுத்தி கொண்டு இந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து தெளிவுபடுத்த வேண்டும், நம்ம அடுத்த கட்டத்துக்கு செல்ல வேண்டும் என்கின்ற அந்த ஒரு காலத்தின் தேவையை வந்து நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். அந்த வகையில் இந்த ஒரு குறைந்த ஒரு மணித்தாளத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு கலந்துரையாடலுக்கு ஒத்துக்கிட்டு நீங்கள் வந்து வந்ததுக்கு உங்களுடைய நேரத்தை செலவித்து மிக்க நன்றி ஐயா. நான் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை நான் விடைபெறுகிறேன். நான் தளிர் ராஜ் கணேஷ். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மக்கள் புரட்சி வெடிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் மலரட்டும்.
பட்டினி சாவினை தழுவிட கருவில் பிறந்தியே, தமிழ் ஈழத்தின் விடுதலைக்காய் உயிரை கொடுத்தியே.